Hello friend, தென்னிலை மெல்ல பேச அப்கமிங் எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 9 to 11 அக்டோபர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ இளமதியோட வீட்டுக்கு ரிஷி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இளமதியை கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க அம்மா காந்திமதி வந்து போயிட்டு வா இளமதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இளமதி வந்து இப்போ பரமனோட முகத்தை பார்க்குறாங்க. பரமன் வந்து போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் தூரம் அப்படி மூவ் பண்ணும்போதே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பரமனுக்கு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ப்ரோக்ராம் மியூசிக் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு காட்டணும் அப்படின்னாக்கா இங்கே பரமனோட ரூம் இருக்குல்ல, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ரூம், அங்கே பார்த்தா ஒரு மியூசிக் டைரக்டர் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவுத்து விட்டுட்டு இப்போ நீ அங்கே பண்ண வேண்டிய ப்ரோக்ராமை இங்கே பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சூப்பராக அந்த மியூசிக் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அதை இளமதி கேட்டு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு பரமன். அந்த இடத்துக்கு வர ரிஷி வந்து இப்போ பரமன்ட்ட ரொம்ப கோவமாக பேசி, இனிமேல் நீ இளமதியோட வீட்டில் இருக்கக்கூடாது, அங்கே எதுவுமே இருந்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னா இன்னும் 3 மாதத்தில் எனக்கும் இளமதிக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ பரமன் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாரு. ஆக மொத்தத்தை நினச்சதை சாதித்த மாதிரி விஷயத்தை வந்து அதாவது ரிஷி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் பரமன் உணர்றாரு அவர் இளமதியை லவ் பண்ணுறதே. செம சூப்பரான ப்ரோமோ அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.